والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: كل عمل ابن آدم له إلا الصوم فإنه لي وأنا أجزي به. صدق رسول الله صلى الله عليه وسلم. விண் படைத்து மண் படைத்து விண்ணிலே விண்மீன்களை படைத்து மண்ணிலே மாநபியை படைத்து மாநபிக்கு மறையளித்து மாநபியை நமக்களித்த வல்லோனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய திருத்தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரே ஆலம் சையதுல் அன்பியா அஃலல் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரிலும் அன்னாருடைய அடிச்சுவடுகளை அணுவேனும் தவறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள், ஷேகுமார்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் பேரிலும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் சாந்தியும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹுடைய இல்லமாம் புனித மிகுந்த பள்ளி வாயலிலே அமர்ந்திருக்கும் அல்லாஹுடைய நல்லடியார்களே, பேரன்பு மிகுந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இறைவன் ஜல்லஷானஹு தஆலா எத்தனையோ இபாதாத்துக்களை எமக்காக வேண்டி வைத்திருக்கின்றான். தொழுவது, நோன்பு நோட்பது, ஜகாத்து கொடுப்பது, சதகா தான தர்மங்கள் செய்வது, ஹஜ்ஜு செய்வது, திக்ரு சலவாத்துக்கள் சொல்வது, தஸ்பீஹ் தஹ்லீல் தஹ்மீதாத்துக்கள் சொல்வது, நோயாளியை நோய் வினவ செல்வது, அன்னதானங்கள் வழங்குவது, இவ்வாறு எத்தனையோ இபாதாத்துக்களை வணக்கங்களை அல்லாஹ் எமக்கு வகுத்து தந்திருக்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எமக்காக வேண்டி ஏற்பாடு செய்து தந்த அத்துணை வணக்கங்களும் அத்துணை வணக்கங்களில் சிலது எமக்கு அல்லாஹ் கடமையாக கடமையாக்கப்பட்டதாக, எம்மின் மீது ஃபர்லாக்கப்பட்டதாக சில வணக்கங்களையும், சில வணக்கங்களை எமக்கு சுன்னத்தான வணக்கங்களாக, சுன்னத்தாக்கப்பட்ட வணக்கங்களாக எமக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதன் அடிப்படையில் இந்த ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பதை அல்லாஹ் எம் மீது கடமையாக்கப்பட்ட ஃபர்லான வணக்கமாக ஆக்கியிருக்கின்றான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது எம்மின் மீது ஒரு கடமையாக்கப்பட்ட ஒரு வணக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ காலங்களாக, எத்தனையோ வருடங்களாக நாங்கள் இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் இந்த ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். சென்ற வருடம் எம்மோடு நோன்பு நோற்றவர்கள், சென்ற வருடம் எம்மோடு தராவீஹ் தொழுதவர்கள், சென்ற வருடம் எம்மோடு சேர்ந்து திக்ரி திக்ரிலே ஈடுபட்டவர்கள், சென்ற வருடம் எம்மோடு தஸ்பீஹ் தொழுதவர்கள், சென்ற வருடம் எம்மோடு எத்தனையோ இபாதாத்துக்களை புரிந்த சிலர் இன்று கபரர் கபர கபராளிகளாகவும், இன்னும் சிலர் ஆஸ்பத்திரிகளிலே, வீடு வாயல்களிலே நோயற்ற நிலையில் நோயுற்ற நிலையில் அவர்கள் நோயாளிகளாக படுத்த படுக்கையில் இருக்கின்றார்கள். அல்லாஹ் தந்த பெரும் பாக்கியம், அல்லாஹ் இந்த வருடமும் எமக்கு சென்ற வருடங்களை போன்று ரமலான் மாதத்தை தந்து ரமலான் மாதத்திலே இபாதத்து செய்வதற்காக வேண்டி, நோன்பு புரிவதற்காக வேண்டி எமது உடலிலே, எமது உடம்பிலே அல்லாஹ் சக்தியை வழங்கி இருக்கின்றான், ஆரோக்கியத்தை வழங்கி இருக்கின்றான். முதலில் அல்லாஹ் இந்த வருடமும் ஏனைய வருடங்களை போன்று, சென்ற வருடங்களை போன்று அல்லாஹ் எமக்கு நோன்பு நோற்பதற்காக வேண்டி வாய்ப்பளித்ததற்கு முதற்கண் அல்லாஹுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் சிலர்களுக்கு மத்தியில் ஏனைய மாதங்களை போன்று இந்த மாதங்களையும் அவர்கள் கருதுகின்றார்கள், இந்த மாதங்களையும் அவர்கள் கழிக்கின்றார்கள். ஏனைய மாதங்களில் வீண் பேச்சுக்கள், வீண் விளையாட்டுகளில் ஈடுபட்டது போன்று இந்த மாதங்களிலும் இந்த ரமலானான இந்த முபாரக்கான பரக்கத்து பொருந்திய இந்த சங்கை மிகுந்த மிகுந்த இந்த மாதத்திலும் ஏனைய மக்கள், எமது மக்கள் ஏனைய மாதங்களை போன்று அவர்கள் வீண் விளையாட்டுகளிலும் இரா காலங்கள் வந்துவிட்டால் வீண் பேச்சுக்களிலும் வீணான முறையில் பாவங்களின் மூலமாக இந்த மாதத்தை அவர்கள் கழிக்கின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்தை நாங்கள் எவ்வாறு கழிக்க வேண்டும், எவ்வாறு கண்ணியப்படுத்த வேண்டும், எவ்வாறு கௌரவப்படுத்த வேண்டும், எவ்வாறு சங்கைப்படுத்த வேண்டும்? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உதாரணத்துக்கு எம்முடைய வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர இருக்கின்றார், ஒரு விருந்தாளி வந்து கொண்டிருக்கின்றார் என்ற செய்தி எமக்கு எத்தியதும் நாம் என்ன செய்வோம்? நாம் சில மணித்தியாலங்களுக்கிடையில் வெகு தூரத்திலிருந்து அந்த மனிதர் வருகிறார் வருவார். நாம் என்ன செய்வோம்? சில மணித்தியாலத்துக்கிடையில், சில வினாடிகளுக்கிடையில் நாம் அந்த விருந்தாளியுடன் தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு, நீங்கள் எந்த இடத்தில் இப்போது வந்து கொண்டிருக்கின்றீர்கள், எங்கே இருக்கின்றீர்கள் என்றெல்லாம் அவருக்கு அவர்களிடம் நாம் கேட்டு, எங்களுடைய ஊர் எல்லைக்கு நீங்கள் வந்து விட்டீர்களா என்றெல்லாம் அந்த விருந்தாளியுடைய வருகையை நாங்கள் முன்னிட்டு நாங்கள் அவருடன் போனில் தொடர்பு கொண்டு, தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு நாங்கள் கேட்போம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவ்வாறு எமது வீட்டுக்கு அந்த விருந்தாளி வந்தவுடன் என்ன செய்வோம்? அந்த விருந்தாளியை கண்ணியமான முறையில் வரவேற்று அந்த விருந்தாளிக்காக விதவிதமான உணவு பண்டங்களை நாங்கள் தயார் செய்து, அதே போன்று உணவு பானங்களை நாங்கள் தயார் செய்து கண்ணியமான முறையில் அந்த விருந்தாளியை நாங்கள் சங்கைப்படுத்துவோம், கண்ணியப்படுத்துவோம். இது மனிதர்களுக்கு மத்தியில், எமக்கு மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு விடயம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் ரமலான் என்று சொல்லக்கூடிய விருந்தாளி, ரமலான் என்று சொல்லக்கூடிய விருந்தாளி, இந்த விருந்தாளியை நாங்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே இருந்து இரண்டு மாதங்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிடம் நாங்கள் கேட்டோம். கேட்டு எம்மிடத்திலே இந்த விருந்தாளி வந்திருக்கின்றார். நாம் எமது வீட்டுக்கு வந்த அந்த விருந்தாளியை உணவு பண்டங்களின் மூலமாக விதவிதமான சாப்பாடுகளை கொடுத்து பானங்களை பருகச் செய்து கண்ணியப்படுத்தி நாம் அந்த விருந்தாளியை அனுப்பி வைத்தோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த விருந்தாளி அவருடைய ஊர் திரும்பி விருந்தாரி விட்டு அவருடைய ஊர் திரும்பி என்ன செய்வார்? நான் இவ்வாறு ஒரு ஊர் வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், அந்த வீட்டிலே என்னை கண்ணியமான முறையில் எனக்கு விருந்தளித்தார்கள், கவனித்தார்கள், நல்ல மனிதர்களாக இருக்கின்றார்கள் என்று எமக்கு அந்த மனிதன், அந்த விருந்தாளி சென்ற அந்த மனிதர் எம்மை பற்றி புகழ்ந்து பேசுவார். அதே போன்று ரமலான் என்று சொல்லக்கூடிய விருந்தாளி எம்மிடத்திலே வந்திருக்கின்றார். இந்த விருந்தாளியை எவ்வாறு நாங்கள் கண்ணியப்படுத்துவது? அந்த விருந்தாளிக்கு நாங்கள் சாப்பாடு உணவு வகைகளை கொடுத்து கண்ணியப்படுத்தினோம். இந்த ரமலான் என்று சொல்லக்கூடிய விருந்தாளியை எவ்வாறு கண்ணியப்படுத்துவது? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் என்று சொல்லக்கூடிய விருந்தாளியை பகல் காலங்களிலே நோன்பு நோற்று, இரா காலங்களிலே இருவர் ரகாத்துக்கள் உண்டான தராவிஹ் தொழுகைகளை தொழுது, அதே போன்று குர்ஆன் திலாவத்துக்கள் அதிகமாக செய்து எமது அனைத்து உறுப்புகளையும் நோன்பு நோற்றதாக, அனைத்து உறுப்புகளும் நோன்பு நோற்று இந்த மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை அதிகம் பயந்து நடந்து இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிக அதிகமாக இந்த மாதத்திலே இபாதாத்துக்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதம் வருவதற்கு முன்பதாகவே எமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். மாதம் வருவதற்கு முன்பதாகவே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களுக்கு பரக்கத்து பொருந்திய சங்கை செய்யப்பட்ட ஒரு மாதம் வர இருக்கின்றது. அந்த மாதத்திலே ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான். அந்த மாதத்திலே எல்லா சுவர்க்கத்து வாயல்களும் திறக்கப்படுகின்றது. அதே போன்று நரகத்து வாயல்கள் அடைக்கப்படுகின்றது, மூடப்படுகின்றது. ஒரு மனிதன் அந்த மாதத்திலே ரமலான் மாதத்திலே ஒரு நன்மையான காரியத்தை செய்தால் இரட்டிப்பாக பல மடங்கு நன்மைகள் வாரி வழங்கப்படும். அதே போன்று ஒரு சுன்னத்தான ஒரு அமலை செய்தால் ஒரு ஃபர்துடைய நன்மையும், ஒரு ஃபர்தான அமலை புரிந்தால் அதற்கு எழுபது எழுபது ஃபர்துடைய நன்மையும் கூலியையும் அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதாக எல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு அழகாக பண்பாக அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு எமக்கு இந்த ரமலான் மாதத்தை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய சிறப்பை பற்றி மகத்துவத்தை பற்றி அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அப்படி சொல்லப்பட்ட இந்த மாதத்தை ஏனைய மாதங்களை போன்று நாங்கள் கழித்தால் எங்களை போன்று நஷ்டவாளி எங்களை போன்று நஷ்டவாளி யாருமே இருக்க முடியாது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியாரே நல்லடியார்களே, ஆக இந்த மாதத்தை நாங்கள் அமல் இபாதாத்துக்களின் மூலமாக கழிக்க வேண்டும். என்ன அமல் இபாதாத்துக்கள்? திக்ர் ஸலவாத்துக்கள் இந்த மாதத்திலே செய்ய வேண்டும். தராவீஹ் தொழுகைகள் தொழ வேண்டும். அதே போன்று ஐங்கால தொழுகைகளை ஏனைய மாதங்களில் பொடுபோக்காக நாங்கள் இருப்பது போன்று இந்த மாதங்களிலே ஐங்கால தொழுகையில் நாங்கள் தொழாமல் பொடுபோக்காக இருக்கக்கூடாது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதங்களிலே இந்த மாதத்திலே நாங்கள் ஐங்கால தொழுகைகளை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மாதத்திலே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்தான். குர்ஆனை மாத்திரமல்ல, தௌராத் வேதத்தையும் அதே போன்று இன்ஜீல் வேதத்தையும் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஹுஃபையும் அல்லாஹ் இந்த மாதத்திலே தான், ரமலான் மாதத்திலே தான் அல்லாஹ் இறக்கி வைத்தான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதம் குர்ஆன் இறங்க பெற்றதின் மூலமாக சங்கை பெறுகின்றது, கண்ணியம் பெறுகின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதத்தில் உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன்னைய காலங்களிலே ரமலான் மாதத்தில் மாத்திரமல்ல, முன்னைய காலங்களிலே எல்லா மாதங்களிலும் எமது முஸ்லிம்களுக்கு மத்தியில், முஃமின்களுக்கு மத்தியில் ஒரு பண்பு இருந்தது. சுபஹ் தொழுகைக்கு பிறகும் மகரிபுடைய தொழுகைக்கு பிறகும் எல்லா வீடு வாயல்களிலும் எல்லா வீடு வாயல்களிலும் குர்ஆன் திலாவத்து செய்யக்கூடிய, குர்ஆன் ஓதப்படக்கூடிய ஒரு சத்தம் இருக்கும். அநேகமான அதிகமான மக்களிடத்தில் குர்ஆன் அதை அநேகமான வீடு வாயல்கள் குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் கேட்கும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் இன்றைய நிலையை எதிர்பார்த்தால், இன்றைய நிலையை இந்த காலத்தை நாங்கள் எதிர்நோக்கும் வகையில் இந்த இந்த காலத்திலே எல்லா வீடு வாயிலும் குர்ஆன் ஓதப்படுவதில்லை. ஓரிரு வீடு வாயில்களில் தான் குர்ஆன் திலாவத்து செய்யப்படுகின்றது. மகரிபுடைய நேரத்திலும் சுபஹுடைய நேரத்திலும் ஓரிரு வீடு வாயில்களில் தான் குர்ஆன் திலாவத்து செய்யப்படுகின்றது. மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது சமுதாயம் இந்த குர்ஆனை விட்டும் குர்ஆனுடைய தொடர்பை விட்டும் அவர்கள் பின்தாங்கி மிகவும் தூரமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் இருக்கின்றதல்லவா, ஏனைய வேதங்களை போன்று அல்ல, அல்லாஹுனால் இறக்கப்பட்ட அல்லாஹுடைய கலாமாக, அல்லாஹுடைய பேச்சாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதத்தை குர்ஆன் திலாவத்துகள் செய்வதன் மூலமாக நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் குர்ஆனை முதலில் ரமலான் மாதத்தை நாங்கள் குர்ஆன் திலாவத்து செய்வதன் மூலமாக கண்ணியப்படுத்துவதற்கு முன்பதாக குர்ஆனை நாங்கள் அதிகமாக கண்ணியப்படுத்துவதற்கு குர்ஆனை எந்த முறையில் ஓத வேண்டும், எந்த முறையில் கண்ணியப்படுத்த வேண்டும், எவ்வாறு வைக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் குர்ஆனை ஓதுவதாக இருந்தால், குர்ஆனை தொடுவதாக இருந்தால் முதலில் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தமின்றி குர்ஆனை நாம் தொடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், சுத்தமானவர்களே தவிர குர்ஆனை தொட வேண்டாம். குர்ஆனை தொடக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் சுத்தமாக இருந்து கொள்ளுங்கள், உலு செய்து கொள்ளுங்கள் என்ற கருத்துப்பட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எமக்கு சொல்லி காட்டுகின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கின்றார்கள், லா யமஸ்ஸுல் குர்ஆன இல்லா தாஹிரூன், குர்ஆனை சுத்தமானவர் சுத்தமான சுத்தமாக இருக்கக்கூடிய நிலையிலே தவிர நீங்கள் தொட வேண்டாம், நீங்கள் உலு இன்றி குர்ஆனை தொட வேண்டாம் என்ற கருத்துப்பட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் குர்ஆனை ஓதுவதாக இருந்தால் உலு இன்றி அல்லாஹ் அவனுக்கு ஓதலாம். ஆனால் குர்ஆனை தொடுவதாக இருந்தால் சுத்தமான முறையில் தான் குர்ஆனை தொட வேண்டும், உதுவுடன் தான் குர்ஆனை தொட வேண்டும்.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் இருக்கின்றதல்லவா, ஏனைய புத்தகங்களை போன்றோ ஏனைய வேதங்களை போன்றோ அல்ல, அல்லாஹ்வினால் இறக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய கலாமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனைய வேதங்களுக்கும் ஏனைய புத்தகங்களுக்கும் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை காண நாங்கள் குர்ஆனுக்கு மிகவும் கண்ணியம் கொடுக்க வேண்டும். ஏனைய புத்தகங்களை ஏனைய புத்தகங்களை நாங்கள் உழு இன்றி தொடலாம், ஆனால் அல்லாஹ்வுடைய கலாமை நாங்கள் உதுவுடன் தான் தொழ வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய கலாமுக்கும் ஏனைய புத்தகங்களுக்கும் வித்தியாசம் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் எம்மிலே குளிப்பு கடமையாக இருக்கக்கூடியவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தக்ரவுல் ஹாயில் வல் ஜுனுபு ஷைஅன் மினல் குர்ஆன். மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெண்மணிகளும் குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய குளிப்பு கடமையாக இருக்கக்கூடியவர்களும் ஷைஅன் மினல் குர்ஆன், குர்ஆனில் நின்றும் எந்த ஒரு பகுதியையும் ஓத வேண்டாம், ஓதக்கூடாது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனை குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய தருவாயிலும் மாதவிடாயாக இருக்கக்கூடிய பெண்மணிகளும் குர்ஆனை ஓதுவதும் குர்ஆனை தொடுவதும் எமது மார்க்கத்திலே ஹராமாக்கப்பட்டதாக எமது ஷரீஅத்துடைய உலமாக்கள் எமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக இந்த விடயத்தில் நாங்கள் குர்ஆனை ஓத முற்படும் கூடிய நிலையில் நாங்கள் இந்த விடயங்களை பேணி நடக்க வேண்டும். நாங்கள் குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய நிலையிலோ அல்லது எமது வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பெண்மணிகளாக இருந்தால் மாதவிடாய் ஏற்பட்ட இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலோ அவர்கள் குர்ஆனை ஓதுவதோ குர்ஆனை தொடுவதோ அவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் உது இன்றி குர்ஆனை தொடாமல் குர்ஆனை ஓதலாம், ஆனால் குர்ஆனை தொடுவதாக இருந்தால் உதுவுடன் தான் தொட வேண்டும் என்பதையும் நாங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன்னைய காலகட்டத்தில் குர்ஆனை அவர்கள் எவ்வாறு முன்னோர்கள் எவ்வாறு கண்ணியப்படுத்தினார்கள் என்றால் குர்ஆனுக்கு என்று ஒரு அறையை அவர்கள் வைத்திருந்தார்கள். தற்காலத்திலே குர்ஆனை ஒளித்துத்தான் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் முன் வீட்டுக்கு முன்பதாகவே ஒரு அறையை குர்ஆனுக்கு என்பதாக அவர்கள் தயார் செய்து வைத்திரு வைத்திருந்தார்கள். ஆனால் எங்களில் சிலர்கள் குர்ஆனை உயர்ந்த ஒரு இடத்திலும் அதாவது மறைவான ஒரு இடத்திலும் தான் வைத்திருக்கின்றார்கள். அவ்வாறு நாங்கள் குர்ஆனை நாங்கள் கண்ணி அவ்வாறு வைக்கக்கூடாது. குர்ஆனை நாங்கள் கண்ணியமான முறையில் எடுத்து ஓதுவதற்கு, பார்த்தால் ஓதுவதற்கு ஆசை வரக்கூடிய ஒரு இடத்தில் தான் நாங்கள் வைக்க வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் இந்த மாதத்தை அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த மாதத்தில் முதல் பகுதியிலே முதல் பத்து நாட்களிலும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளை அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதே போன்று நடுப்பகுதியிலே அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை மகஃபிரத்தை வைத்திருக்கின்றான். அதே போன்றுதான் இந்த மாதத்தின் கடைசி பகுதியிலே, ரமலான் மாதத்தின் கடைசி பகுதியிலே இத்துக்கும் மினன்னார் என்று சொல்லக்கூடிய நரக விடுதலையை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வளவு பாக்கியம் நிறைந்த இந்த மாதத்தை நாங்கள் கண்ணியமான முறையில் கழிக்க வேண்டும். தற்போது நாங்கள் அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த ரஹ்மத் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆரம்ப பகுதியில் அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தில் அவனுடைய அருளை வைத்திருக்கின்றான் என்பதாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆரம்ப பகுதியில் தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து உள்ள ரஹ்மத்து இறங்கப்படக்கூடிய ரஹ்மத்து இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப பகுதியில் தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரஹ்மத்து இருக்கின்றதல்லவா, நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து இபாதாத்துக்களை விட அனைத்து அமல்களை விட முக்கியமானதாக ஒரு மனிதனுக்கு தேவையானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே எத்தனையோ இபாதாத்துக்கள் புரியலாம், ஆனால் அத்துணை இபாதாத்துக்களை விடவும் அல்லாஹுடைய ரஹ்மத்து, அல்லாஹ் இந்த மாதத்திலே வைத்திருக்கக்கூடிய ரஹ்மத்து மிகவும் முக்கியமானதாக, அவனை சுவர்க்கத்துக்கு இழுத்து செல்லக்கூடியதாக, சுவர்க்கத்தின் பால் அவனை சொல்ல இழுத்து செல்லக்கூடியதாக இந்த ரஹ்மத்து இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு அவனுடைய அமலை மாத்திரம் வைத்து அவனுக்கு சுவர்க்கம் நுழைய முடியாது. அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய ரிலா, அல்லாஹுடைய ரஹ்மத்து அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் அமலை வைத்து சுவர்க்கம் நுழைய முடியாது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வைத்து தான் சுவர்க்கம் நுழைய முடியும் என்பதற்கு ஒரு அழகான ஒரு சம்பவத்தை எமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் பனு இஸ்ரவேலுடைய காலத்திலே இருந்த ஒரு மனிதன், ஒரு ஆபித், ஒரு ஜாஹித், துனியாவுடைய பற்று இல்லாமல், துனியாவுடைய மோகம் இல்லாமல் அல்லாஹுக்காக வேண்டி அவனுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்த ஒரு ஆபித், ஒரு வணக்கசாலி. அவனுடைய வணக்கத்தை கடல் நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு பாறாங்கல்லிலே, ஒரு மலை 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 உச்சியிலே அவன் வணங்கி வந்தான். அல்லாஹ்வை கடல் நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு பாறாங்கல்லிலே உச்சியிலே இருந்து அல்லாஹ்வை வணங்கி வந்தான். எவ்வாறு அவனுடைய வணக்கம் இருந்ததென்றால், அல்லாஹ்வுக்கு ஒரு நொடி பொழுதாவது மாற்று மாறம் மாற்றம் செய்யாமல், தவறிழைக்காமல், பாவம் செய்யாமல் ஐநூறு வருடங்கள் அல்லாஹ்வை வணக்கம் புரிந்தான், இபாதத்து செய்தான். இப்படிப்பட்ட ஒரு மனிதனை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கியாமத்து நாளையிலே அல்லாஹ் எழுப்பாட்டி சொல்வான், உதுகுலுல் ஜன்னத்த பிரஹ்மதி, ஏ மனிதா, என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு, என்னுடைய கிருபையை கொண்டு நீ சுவர்க்கத்துக்கு நுழைவீராக என்பதாக அல்லாஹ் சொல்வான். அப்போது அந்த மனிதன் அல்லாஹ்வை பார்த்து கேட்பான், யா அல்லாஹ், நான் உன்னை உலகத்திலே வாழும் தருவாயிலே ஐநூறு வருடங்கள் உன்னை வணங்கினேனே, ஒரு நொடியாவது உனக்கு நான் மாறு செய்ததில்லையே, என்னுடைய வணக்கத்தை வைத்து நான் சுவர்க்கம் நுழைவதில்லையா என்பதாக கேட்பான். அல்லாஹ் என்ன செய்வான்? அவனுக்கு ரஹ்மத்தாக கொடுத்திருந்த அந்த அவனுக்கு ரஹ்மத்தாக கொடுத்திருந்த இரு கண்களில் ஒன்றையும் அவன் ஐநூறு வருடம் எந்த தவறும் தப்பும் செய்யாமல் செய்த அந்த இபாதாத்துகளையும் எடுத்து அல்லாஹ் மீசான் என்று சொல்லக்கூடிய அந்த தராசியிலே இடுவான். அல்லாஹ் அவனுக்கு ரஹ்மத்தாக கொடுத்திருந்த அந்த கண் தான் பாரமாக இருக்கும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நேரத்திலே அல்லாஹ் சொல்வான், நீ நரகத்துக்கு போ. ஜவானியாக்களை பார்த்து சொல்வான், இவரை நரகத்துக்கு இழுத்து செல்லுங்கள் என்பதாக சொல்வான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இபாதத்தை காண மேலே என்பது உயர்த்தி என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு இந்த உவமையை வைத்து இந்த ஹதீஸை வைத்து எமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்காக வேண்டி நாங்கள் இபாதாத்துக்கள் புரியாமல் இபாதாத்துக்கள் செய்யாமல் இருக்கக்கூடாது. இபாதாத்துக்கள் செய்வது எம்மின் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியாமத்துக்களுக்காக வேண்டி நாங்கள் இபாதாத்துக்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ் எமக்கு இரண்டு கண்களை பார்ப்பதற்காக வேண்டி தந்திருக்கின்றான். இது இரு காதுகளையும் எமக்கு கேட்பதற்காக வேண்டி தந்திருக்கின்றான். இரு கைகளை தந்திருக்கின்றான், கால்களை தந்திருக்கின்றான். அல்லாஹ் எம்மை முஸ்லிமாக படைத்திருக்கின்றான். அதற்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்வை வணங்குவது எம்மின் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருள் இருக்கின்றதல்லவா, அல்லாஹுடைய கிருபை இருக்கின்றதல்லவா, மிகவும் மேலானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் அறிந்திருக்கின்றோம், தாயை விட அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எழுபது மடங்கு இரக்கமுடையவனாக இருப்பார். இரக்கமுடையவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்பதாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு அல்லாஹ் எம்முடன் இரக்கம் என்றால், எம்முடைய நன்மையையும் தீமையையும் எழுதுவதற்காக வேண்டி இரண்டு மலக்குகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். வலது புறத்திலே ரகீப் அலை அலை சலாத்து வசலாம் அவர்களையும், இடது புறத்திலே அதீத் அலைஹி சலாத்து வசலாம் அவர்களையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். நன்மையை எழுதுவதற்கு ரகீப் அதை அலைஹி சலாத்து வசலாம், அதே போன்று தீமையை எழுதுவதற்கு அதீத் அலைஹி சலாத்து வசலாம் அவர்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒரு மனிதன், ஒரு முஸ்லீம், ஒரு முஃமின் நன்மையை செய்துவிட்டால் உடனே ரகீப் அதைத் அலை ரகீப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவசரமாக அதை எழுதி விடுவார்கள். அந்த நன்மைக்கு ஏற்ப, அவனுடைய உள்ள தூய்மைக்கு ஏற்ப, பரிசுத்தத்துக்கு ஏற்ப, இஹ்லாசுக்கு இஹ்லாசுடைய அந்த இஹ்லாசுக்கு ஏற்ப ரகீப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதிகபட்ச நன்மையை அவர்கள் எழுதுவார்கள். அதே போன்று ஒரு தவறை ஒரு மனிதன் இழைத்து விட்டான், ஒரு தப்பை செய்து விட்டான், ஒரு பாவத்தை ஒரு மனிதன் புரிந்து விட்டான் என்றால் அதீத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உடனே அவர்கள் எழுத மாட்டார்கள்.
ஒரு மனிதன் பகல் நேரத்திலே பாவம் செய்தால் இரவு வரைக்கும் அவனுக்கு காலம் கொடுக்கப்படும், நேரங்கள் கொடுக்கப்படும். அதற்கிடையில் அவன் பாவ மன்னிப்பு தேடினால், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தால் அந்த பாவ மன்னிப்புக்காக நன்மையை தான் எழுதப்படும். அவனுக்கு அவன் செய்த பாவத்துக்கு பாவத்தை எழுதப்படாது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு இதுவும் அல்லாஹுடைய ஒரு கிருபையாக ரஹ்மத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதன் நன்மையை செய்தால், நன்மையை நாடினால் உடனே அது எழுதப்படுகின்றது. ஒரு மனிதன் தீமையை செய்தால் அது எழுதப்படுவது எழுதப்படுவதில்லை. தீமையை நாடினாலும் எழுதப்படுவதில்லை. அதற்கு என்று ஒரு காலம் கொடுக்கப்பட்டு ஒரு நேரம் கொடுக்கப்பட்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கிடையில் அவன் தௌபா செய்தால், பாவ மன்னிப்பு தேடினால் பாவத்தை மன்னித்து அதற்காக வேண்டி நன்மையை தான் அல்லாஹ் எழுதுகின்றான் என்றால் எவ்வளவு இரக்க முடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அந்த ரஹ்மத்தை தான் அல்லாஹ் இந்த மாதத்தில் ஆரம்பத்திலே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். சிலர்கள் நினைக்கலாம், நான் இவ்வாறு பெரும் பெரும் பாவங்கள் செய்திருக்கின்றேன், நான் மது அருந்தி இருக்கின்றேன், நான் விபச்சாரம் செய்திருக்கின்றேன், நான் ஆத்மாக்களை கொலை செய்திருக்கின்றேன், இவ்வாறு பாவங்கள் எல்லாம் நான் செய்திருக்கின்றேனே, அல்லாஹ் என்னையும் மன்னிப்பானா என்று சிலர்கள் நினைக்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், அவ்வாறு நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுடைய ஆத்மாக்களுக்கு நீங்கள் பெரும் பெரும் தவறுகளை இழைத்துவிட்டு, விபச்சாரங்கள் செய்துவிட்டு, மதுபானங்கள் அழைத்துவிட்டு, அல்லாஹ்வை மறந்த நிலையில் எவ்வளவு நீங்கள் பாவங்கள் செய்துவிட்டு, பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் நீங்கள் செய்துவிட்டு, அல்லாஹ் என்னையும் மன்னிப்பானா, எனக்கும் அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானா, என்ன எனக்கும் அல்லாஹ் இரக்கம் காட்டுவானா, கிருபை செய்வானா என்பதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ஆதரவை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நீங்கள் நம்பிக்கை இழந்திட வேண்டாம், நீங்கள் நினைக்க வேண்டாம், ஆதரவு இழந்திட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக இந்த மாதத்தை நாங்கள் கண்ணியமான முறையில் கண்ணியப்படுத்தி சங்கைப்படுத்தி இந்த மாதத்திலே அதிகம் நன்மைகளை செய்து, தராவீஹ் தொழுகைகளை தொழுது, குர்ஆன்களை அதிகம் திலாவத்து செய்து இந்த மாதத்தை கண்ணியப்படுத்திய கூட்டிய கூட்டத்தில் அல்லாஹ் எம்மை ஆக்கி அருள்வானாக. யா அல்லாஹ் எமது பாவங்களை மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ் எமது பெற்றார்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ் இந்த இடத்திலே ஆமீன் சொல்லக்கூடியவர்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் சொன்னதை யா அல்லாஹ் பயனளிக்கக்கூடியதாக ஆக்குவாயாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.